இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இந்த பொண்ணு தன்னோட கணவனை அடிச்சு, உன்னை ஆபீஸ் முடிஞ்சு வரும்போது காய்கறி வாங்கிட்டு தானே வர சொன்னேன், ஆனா நீ வெறும் வெங்காயமை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்க, இதை வச்சு என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு தன்னோட அம்மா கிட்ட, இந்த புறம்போக்க தான் நீ பார்த்து பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச, நானா யாரையாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இருந்தா என்னோட வாழ்க்கை சந்தோஷமா இருந்திருக்கும், உன்னால என்னோட வாழ்க்கையே வீணா போச்சுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாள். அதுக்கப்புறம் இந்த ஆளோட மாமியார், உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல, 3 வேளையும் நல்லா கொட்டிக்க தெரியுதுல்ல, அதுக்கு ஏத்த மாதிரி பொருள்கள் வாங்கிட்டு வர தெரியாதா, நீ எல்லாம் எதுக்கு கல்யாணம் பண்ற, போய் கடல்ல விழுந்து சாகுன்னு மனசாட்சியே இல்லாம அவரை திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இவரு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தும் நம்மளுக்கு மரியாதையே கிடைக்கலையே, நம்ம அம்மா உயிரோட இருந்திருந்தா நம்மளுக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா, நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி வச்சு விட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிடுறாரு. அடுத்த நாள் காலையில அந்த பொண்ணும் அந்த பொண்ணோட அம்மாவும் அந்த லெட்டரை எடுத்து படிக்கிறாங்க. என்ன காரியம் பண்ணிட்டு போயிருக்கான்னு பார்த்தியா, இவன் கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் வீட்டை விட்டு கோச்சிக்கிட்டு போயிருக்கான், போகட்டும் மதியம் திங்கிறதுக்கு இங்கதானே வந்தாகணும் நாயின்னு சொல்லி திட்டுறாள். உடனே இந்த பொண்ணோட அம்மாவும் அவன் வரட்டும், அவனுக்கெல்லாம் சோறு போடாம வைத்த காய போட்டாதான் புத்தி வரும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் 2 நாள் ஆகுது, 2 மாசம் ஆகுது, அவர் திரும்ப வீட்டுக்கு வரவே இல்லை. எங்க போனாருன்னு தெரியல. இவங்களோட நிலைமை ரொம்பவே மோசமாகிருச்சு. கரண்ட் பில் கட்டாம கரண்ட்டை கட் பண்ணி விட்டுட்டாங்க. வீட்டு வாடகை கட்டாததுனால ஹவுஸ் ஓனர் வந்து வீட்டை விட்டு காலி பண்ண சொல்றாங்க. அப்பதான் அந்த பொண்ணுக்கு தன்னோட புருஷன் அருமை புரியுது. அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம புருஷனை இவ்வளவு கேவலமா நடத்தி இருக்க கூடாது, அவர் நமக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காரு, அவர் இல்லாதப்பதான் அவரோட அருமை தெரியுதுன்னு சொல்லிட்டு புலம்புகிறாள். இவங்க பண்ண காரியத்துக்கு இவங்களுக்கு சரியான தண்டனை தான் கிடைச்சிருக்குன்னு சொல்றவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க.